குஜராத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள வனவிலங்கு சரணாலயத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். சரணாலயத்தில் உள்ள விலங்குகளுடன் கொஞ்சி விளையாடியும் புகைப்படம் எடுத்துக்கொண்டும் பிரதமர் மோடி மகிழ்ந்தார்.
வனவிலங்குகள் மீது அக்கறையும் அதீத மோகமும் கொண்டவர்தான் பிரதமர் மோடி. தன் வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து வரும் பிரதமர் மோடி பெரும்பாலான பொதுக்கூட்டங்களில் விலங்குகளை மையப்படுத்தியே கதைகளை கூறுவார். இந்நிலையில் குஜராத் மாநிலம் ஜாம் நகரில் வன்தாரா என்ற பெயரில் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள வனவிலங்கு மீட்பு, மறுவாழ்வு மற்றும் பாதுகாப்பு மையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் ஆனந்த் அம்பானி உருவாக்கியுள்ள இந்த மையம் சுமார் 3500 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பாதுகாப்பற்ற சூழலிலிருந்து மீட்கப்பட்ட 2000 வகையான 1,50,000த்திற்கும் மேற்பட்ட வன விலங்குகள் இந்த மையத்தில் பராமரிக்கப்படுகின்றன. திறந்து வைத்த பின் சரணாலயத்தை சுற்றி பார்த்த பிரதமர் மோடி அங்கு உள்ள விலங்குகளிடம் கொஞ்சி விளையாடியும் புகைப்படம் எடுத்துக்கொண்டும் ஆனந்தமடைந்தார். அப்போது சிங்கக்குட்டிகளுக்கு பால் புட்டி மூலம் பாலூட்டியும் அவற்றுடன் கொஞ்சி விளையாடியும் பிரதமர் மோடி மகிழ்ந்தார். யானைகளுக்கும் ஒட்டகச்சிவிங்கி உள்ளிட்ட பல்வேறு வகையான விலங்குகளுக்கும் தனது கையால் உணவளித்து மகிழ்ந்தார் பிரதமர் மோடி. சிம்பான்சி வகை குரங்கை தூக்கிக் கொண்ட பிரதமர் மோடி அவற்றுக்கு உணவளித்தும் விளையாடியும் உற்சாகமடைந்தார். மேலும் கூண்டில் அடைக்கப்பட்ட சிறுத்தை, புலி, சிங்கம் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகளை பார்வையிட்ட பிரதமர் மோடி அவற்றுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து விலங்குகளுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள மருத்துவமனைக்கு சென்ற மோடி அங்குள்ள MRI, CT scan, ICUக்கள் உள்ளிட்டவைகளை பார்வையிட்டு அவற்றின் பயன்கள் குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார்.
மேலும் சிங்கத்திற்கும் MRI scan செய்வதையும் சிறுத்தைக்கு நடைபெற்ற அறுவை சிகிச்சையையும் பிரதமர் மோடி பார்வையிட்டார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, வன்தாரா வனவிலங்கு சரணாலயத்தில் மனிதர்களால் பல்வேறு விதமாக கொடுமைப்படுத்தப்பட்ட விலங்குகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் இனிமேல் அனைவரும் விலங்குகள் மீது கருணையுடன் இருக்க வேண்டும் எனவும் பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார்.